நண்பர்களே, IPL போட்டியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி சீசனுக்கு மேலே வந்து வந்தாச்சு. IPL விதிமுறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வருஷம் வந்து எந்த அணி வந்து ஜெயிக்கிறாங்களோ, இறுதிப் போட்டியில் ஜெயிச்சு சாம்பியன் ஆகுறாங்களோ அந்த ஆடுகளத்தில் தான் வந்து அடுத்த வருஷத்தோட ஃபைனல் போட்டியை வந்து வைப்பாங்க. அந்த வகையில் வந்து 2018 வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் வந்து ஜெயிச்சாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா 2019 வந்து இறுதிப் போட்டியை வந்து CSK ஆடுகளத்தில் தான் வந்து வைக்கணும். ஆரம்பத்தில் வந்து சென்னை ஆடுகளத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சிக்கல், என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஆடுகளத்தில் வந்து IJK அப்படிங்கிற ஒரு 3 கேலரி வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியம் வந்து தமிழக அரசுக்கிட்ட இன்னும் அனுமதி வாங்கலை, அதனால வந்து அந்த கேலரியில் யாரையும் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 கேலரி வந்து எப்போதுமே வந்து காலியான ஒரு நிலையில தான் வந்து இருக்குது. அந்த ஒரு காரணத்தை மையப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இறுதிப் போட்டி வந்து சென்னையில் நடக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபயர் 1 போட்டி மட்டும் வந்து சென்னை ஆடுகளத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதிப் போட்டியை எந்த ஆடுகளத்துக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஆடுகளத்துக்கு வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து முழு சப்போர்ட் வந்து சென்னைக்கு தான். ஸோ எந்த ஆடுகளத்தில் நடந்தாலும் வந்து CSK தான் கப்பு வாங்கும் அப்படின்னு உற்சாகத்தில் இருக்காங்க. அதுலேயும் சென்னை ஆடுகளத்தில் வந்து நடந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய உற்சாகம் வந்து ரெட்டிப்பாகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆடுகளம் முழுக்க வந்து CSK சப்போர்ட்டர்ஸாக இருக்கும்போது பிளேயருக்குமே கூட அது வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக வந்து இருக்கும். இருந்தாலுமே வாய்ப்பு கிடைச்சுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து CSK நிர்வாகம் வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ வந்து இறுதிப் போட்டி வந்து ஹைதராபாத் ஆடுகளத்தில் வந்து நடக்குது. இறுதிப் போட்டியில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.